வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை ICC T20 உலகக்கோப்பை cricket போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெறுகிறது. இங்கு ஆடுகளம் தொய்வாக இருக்கும் என்பதால் விராட் கோலி இந்த தொடருக்கு சரிபட்டு வரமாட்டார் என்று தேர்வுக்குழு கருதுவதாக செய்திகள் வெளியானது. இதற்கேற்கனவே இங்கிலாந்து அணியின் டூவர்ட் பிராட் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது பாகிஸ்தானிலிருந்தும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் cricket வீரர் முகமது இர்ஃபான், விராட் கோலி இல்லாமல் உங்களால் எப்படி அணியை உருவாக்க முடியும்? இதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் உங்களால் அது முடியாது. விராட் கோலி இந்திய அணியின் மிகச்சிறந்த வீரர். கடந்த உலகக்கோப்பையின் பொழுது விராட் கோலி எவ்வாறு சிறப்பாக செயல்பட்டார் என்பது நாம் அனைவருமே பார்த்தோம். இங்கிலாந்து விளையாட 3-4 போட்டிகளில் விராட் கோலியே தான் தனி ஆளாக நின்று அணியை வெற்றி பெற வைத்தார். விராட் கோலி சில போட்டிகளில் சரியாக விளையாடாமல் ஆட்டமிழந்து நின்றால் நிச்சயம் இந்திய அணி 3-4 போட்டிகளாவது தோற்றிருக்கும். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற அணிகளுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி விக்கெட்டுகளை இழந்த பிறகு விராட் கோலி தான் தனி ஆளாக இந்திய அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார். விராட் கோலி T20 உலகக்கோப்பைக்கு சரி வருவாரா என்று யோசித்தால் அவர்கள் தெரு cricket விளையாடுவதற்குத்தான் லாய்க்கு. T20 கிரிக்கெட்டில் எப்பொழுதுமே ஸ்ட்ரைக் ரேட் மிகவும் முக்கியம். நீங்கள் 10 பந்தில் 30 ரன்களை எடுத்தால் அது எதிர் அணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். அதுவே அதிக பந்துகளை எடுத்துக்கொண்டு ரன்களை குறைவாக எடுத்தால் அது நமது அணியின் பேட்ஸ்மேன்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும் என்று முகமது இர்ஃபான் கூறியிருக்கிறார்.